அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான மிதுன ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக இந்த நாட்கள் அமைது. இப்படிப்பட்ட இந்த சந்திரா அஷ்டம நாட்கள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன, இந்த சந்திராஷ்டமத்துல நீங்கள் மேற்கொள்ள காரியங்கள்ல என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், இன்றைய நாள்ல இந்த விளைவுகளை தவிர்க்க நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரங்கள் என்ன, சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது, வெளியூர் அல்லது வெளிதூர பயணங்களை ஏன் மேற்கொள்ளக்கூடாது, ஏன் இந்த நாட்கள்ல மிக கவனமாக இருக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமமா? உங்களுக்கு பயமோ பதற்றமோ வேண்டாம். சந்திராஷ்டமம் வந்தாலே பலரும் பயமோ பதற்றமோ வந்துடும். சந்திராஷ்டம நாள்ல ஏற்படும் பாதிப்புகள் நீங்குவதற்கும் நாம் சில எளிமையான பரிகாரத்தை செய்தால் பயமின்றி அந்த நாளின நம்மளால கடந்துவிட முடியும். ஜோதிட சாஸ்திரத்தில் ராசி பலன் பார்க்கும் பலரும் நமக்கு சந்திராஷ்டமம் என்றைக்கு என்று பார்ப்பது வழக்கமாகி இருக்கு. சந்திராஷ்டம நாள்ல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்வாங்க. அதே போல புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடக்கூடாது என்றும் சொல்வாங்க. ஏன் இந்த சந்திராஷ்டம்னா அப்படி என்ன அப்படிங்கறதான் பார்க்க போறோம். சந்திராஷ்டமம்னா சந்திரன் பிளஸ் அஷ்டமம், அதாவது சந்திராஷ்டமம். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கும் இரண்டே கால் நாட்களை தான் சந்திராஷ்டம காலம் என்கிறோம். அதிலும் குறிப்பா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் காலம்தான் இந்த சந்திராஷ்டம நாளாகும். ஒருவருடைய மனதுக்கு அதிபதி சந்திரன். அவர் ஒரு ராசிக்கு எட்டாவது வீட்டில் மறைவு பெற்றிருக்கும் போது மனதில் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படக்கூடும். மனம் அமைதியின்றி தவிக்க நேரிடும். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகும். எனவேதான் பெரும்பாலானோர் இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல எந்த ஒரு புது முயற்சியிலும் ஈடுபடாமல் வழக்கமான பணிகள்ல மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்று முடிவு செய்வாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளுடைய சுமி சுழி சும்மா இருக்காதுங்கிறத கதையா நம்மளே தேவையில்லாத இடங்கள்ல வாயை விட்டு மாட்டிக்கிட்டு நம்மளே வினையை இழுத்துக்குவோம். உண்மையில சந்திராஷ்டமம் என்பது எல்லோருக்கும் கெடுதல் செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுதாங்க இல்ல. சந்திராஷ்டமம் என்றாலே இன்றைக்கு எல்லோர் மனதிலுமே ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுது. ஆனா அப்படி பயப்பட தேவையில்லை. சந்திராஷ்டமம் எல்லா நட்சத்திரங்களுக்கும் தொல்லை தராது. குறிப்பா ரிஷபம் மற்றும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் நல்லது மட்டுமே செய்யும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய விதியாகும்.
சந்திராஷ்டமம் என்பது ஒரு ராசியில இருந்து எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான். இத மிக சரியா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு நட்சத்திரக்கு பதினேழாவது நட்சத்திரத்தின் பாதத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது அந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வரும். உதாரணமா விருச்சக ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது அந்த ராசி மேச ராசிக்கு எட்டாவது ராசியா அமையுது. எனவே விருச்சக ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய இந்த இரண்டே கால் நாட்கள் மேச ராசிக்கு சந்திராஷ்டம நாளாகும். ஆனா மேச ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் இரண்டே கால் நாள் சந்திராஷ்டமம் என்று சொல்லிவிட முடியாது. கரெக்டா துல்லியமா சொல்ல வேணும் அப்படின்னா மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் என்று மூன்று நட்சத்திரங்கள் இடம்பெறுது. அதே போல விருச்சக ராசியில விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் இடம்பெறுது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் விருச்சக ராசியில் அனுஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது சந்திராஷ்டம நாளாகும். மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் அதே விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது சந்திராஷ்டமமாகும். மேசராசி கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் விருச்சக ராசியில் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் வேளையில சந்திராஷ்டம காலம் ஏற்படுது. கிருத்திகை இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பாதங்கள்ல பிறந்தவர்களுக்கு சந்திரன் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் வேளை சந்திராஷ்டம நாளா அமையுது. இந்த சந்திரனை பத்தி மற்றொரு விஷயத்தையும் குறிப்பிட வேணும். சந்திரன் மாத்திருக்காரகன். எனவே ஒருவருக்கு சந்திராஷ்டம நாளில் தாயுடன் கருத்து வேறுபாடு, தாய் வழி உறவினர்களுடன் வீண் மனஸ்தாபம் போன்ற பலன்களும் ஏற்படும். ஜோதிட ரீதியா பொதுவாக ஒரு நாளுக்கு பலன் பார்க்கும் போது சந்திரனை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனாலதான் ஜனன கால சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதை வைத்து முடிவு செய்கிறோம். கடகம் மற்றும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம நாள் கெடுதல் செய்யாது. காரணம் என்ன அப்படின்னா கடகம் சந்திரனுடைய ஆட்சி பெறும் ராசி, அதே போல ரிஷபம் சந்திரன் உச்சம் பெறும் ராசி என்பதாலும் அந்த ராசிகள்ல பிறந்தவர்களுக்கு சந்திரன் நன்மையே செய்வாரு. அதே போல தன்னுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினத்தில் நன்மை நடக்கும். அதனால சந்திராஷ்டமம் என்றால் எல்லோருக்கும் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்ல முடியாது. சந்திராஷ்டம நாளில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது மிக மிக நல்லது. அம்மன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வரலாம். சந்திராஷ்டம நாளில் எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் முன்னும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு ஆரம்பிப்பது நன்மை தரும். இப்படி செய்தால் காரியத்திற்கு எந்த ஒரு தடையும் வராது. சந்திராஷ்டம நாளில் காலை எழுந்தவுடன் குளித்து முடித்துவிட்டு சந்திரனை நினைத்து ஓம் ஸ்ரீ சந்திராய நமக என்ற மந்திரத்தை உச்சரித்துவிட்டு அதன் பின்பு அன்றாட வேலைகளை தொடங்கினால் சந்திராஷ்டமத்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. அதே போல வெண்மை நிற பொருட்கள் பாதிப்படைவது, அடுப்பில் வைத்த பால் பொங்குவது, உணவு வீணாவது என இயற்கையாக நடப்பது சந்திராஷ்டம தோஷத்தை போக்கிவிடும். அது மட்டுமில்லாமல் இந்த சந்திராஷ்டம நாள் என்று உங்களால் முடிந்தவரை ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எந்த உதவியாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஊனமுற்றவர்களுக்கு அந்த உதவியை செய்து விடுங்கள். சந்திராஷ்டம நாளில் ரசகுல் சந்திராஷ்டம நாளில் கைகளில் மஞ்சள் கயிறு கட்டிக்கொள்ளலாம். இதனால் பாதிப்பு குறையும். என்னதான் இருந்தாலும் இன்றைய நாள்ல என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடாது என்று பார்க்கும்போது, இன்றைய நாள்ல குடும்பத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்படுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. ஏன்னா எங்கோ போக வேண்டிய சண்டை கடைசியில் உங்களுடைய தலையில் விடிவது போல அந்த பிரச்சனை உங்கள் மீது திரும்புவதற்கான வாய்ப்புகள் அது அதிகம் உண்டுங்க. அதே போல இன்றைய நாட்கள்ல வெளியூர் பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் ஆகியவற்றை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. அதே போல இந்த த சந்திராஷ்டம நாளை பொறுத்த வரைக்கும் தான் சும்மா இருந்தாலும் தன்னுடைய சுழி சும்மா இருக்காதுங்கிறத கதையா நீங்களே போய் வம்பை விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் பல விதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரியான நேரங்கள்ல குறிப்பாவே இந்த சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது என்றாலே நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் கூடுமான வரைக்கும் மௌனமாகவும் இருப்பது மிக மிக நல்லது. குடும்பமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய உத்தியோகம், வியாபாரம் செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப பொறுமையாகவும் உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா சந்திரனுடைய அஷ்டம நிலை உங்களுக்கு அறிவுறுத்துது. முக்கிய ஆவணங்கள்ல கையெழுத்திடுவது அல்லது பண பரிமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல மேற்கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.